இப்ப கவனிங்க பாப்போம். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. ஏன் ஆண்டவர் இப்படி சொல்றார்? இந்த நாகூம் எழுதின புஸ்தகத்தை நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா 3 காரியம் இருக்கும். கவனிங்க பாப்போம். அசிரியா தேசத்தினுடைய ராஜா இஸ்ரவேல் யூதேயா தேசத்தை அப்படியே பயமுறுத்தி கலங்க பண்ணிட்டான். இனி எழும்பவே முடியாது, அழிச்சிருவேன், கொன்னுடுவேன், கொன்னுடுவேன். சில பேர் நம்மளை பார்த்து மிரட்டுறான்ல, ஐயோ சொல்லுங்கப்பா, 10 வருஷம் ஆள்றவனே என்னென்னமோ பண்றான். இந்த அசிரியா தேசத்தினுடைய ராஜா 300 வருஷம் தேசத்தாண்டானான். ஒரு பெரிய வல்லரசு நாடாய் காணப்பட்டான். அவன் போன எல்லா தேசத்திலும் யுத்தத்துல ஜெயித்தான், போன எல்லா இடத்தையும் சவதரித்தான், எல்லாரையும் அப்படியே ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தான். 300 வருஷம், 10 வருஷம் ஆள்றவன் பண்ற அலும்பே தாங்க முடியல. ஐயோ உங்களுக்கு நான் பிரசங்கியார வந்தேன் பார். அல்லேலியா சொல்லுங்க பாப்போம். ஆமா, நாட்டை விற்கிறான், அதை விற்கிறான், இதை விற்கிறான், என்னென்னையே விற்கிறான், நாளைக்கு நம்மளையே வித்துருவான். ஆமென். அப்ப 300 வருஷம் ஆண்டவன் என்ன பண்ணிருப்பான்? அத்தனை கொலகார பாவி அசிரியா தேசம். இப்ப அதை பத்தி பேசுற அந்த அசிரியா தேசம் எப்படி அழிந்தது அப்படின்றது இந்த நாகூம்ல சொல்லுது. ரெண்டாவது, பயந்து போயிருந்த யூதர்களுக்கு கர்த்தர், யூதர்களுக்குன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் எப்படி மீண்டுமாய் மறுவாழ்வை தர ஆரம்பித்தார். மூணாவது, எவன் சவால் விட்டு பேசுறானோ அவன் சரித்திரத்தை எப்படி கர்த்தர் ஒன்றுமில்லாமல் சூனியமாய் மாற்றி போட்டார் அப்படிங்கிற 3 காரியத்தை மட்டும் நான் சீக்கிரமா பேசி முடிக்கலாம்னு விரும்புறேன். நீங்க ஆமென் அல்லேலூயா சொன்னீங்கன்னா சீக்கிரம் முடிச்சிருவேன். சொல்லலன்னா திரும்ப ஒரு கதையை சொல்லுவேன். அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம்.